Hi friends, வணக்கம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க எளிமையாக எப்படி அவங்களோட எக்ஸசைஸ் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு நல்லாவே வரவேற்பு கிடச்சிச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் ரெகுலராக பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கான அடுத்த செட் ஆஃப் எக்ஸசைஸ் தான் இது. ஒரு பத்து இன்டோர் வாக்கிங் பார்க்க போகிறோம். ஸோ வெளியே முடியிறப்போ வெளியே போய் நடக்கலாம், முடியல அப்படின்னு நினச்சி வீட்டிலே இருக்கும்போது வீட்டிலே கூட ஆக்டிவாக உங்களால் இன்டோர் வாக்கிங் செஷன் பண்ண முடியும். வெளியே நடக்கும்போதாவது ஒரே டைரெக்ஷனில் ஒரே மாதிரி கை அசைப்போம். இதில் அப்பர் பாடிக்கும் சேர்ந்து ஏதாவது ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டே பண்ணுவோம் அப்படிங்கும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ டென் மினிட்ஸுக்கு நான் டைமரை வச்சுட்டு ஒவ்வொரு எக்ஸசைஸ் வேரியேஷனையும் ஒவ்வொரு வாக்கிங் வேரியேஷனையும் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் ஜஸ்ட் ஒரு வாக் அப்படின்ற மாதிரி, அதுதான் ரெஸ்ட் மோட். இந்த மாதிரி வாக் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் முன்னாடி பெரிய வார்மப்பில் எதுவும் தேவையில்லை. நீங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி அதே ஒரு வாக்கிங் மாதிரி ஸ்லோவாக நடக்கிறதே ஒரு டூ மினிட்ஸ் நடந்துக்கலாம். ஜஸ்ட் ஜாயிண்டோட எல்லா ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதை மட்டும் செஞ்ச உடனே வெயிட் லாஸ் ஆயிடாது. ப்ராப்பராக டயட்லேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதை பண்ணிவிட்டு இது கூட இதையும் சேர்ந்து செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இதையே ஒரு செட்டாக செஞ்சு காமிச்சிருக்கிறத நீங்கள் வேணும்னா ரெண்டு செட் இல்லைன்னா மூணு செட்டுன்னும் பண்ணிக்கலாம். ஸோ நான் டைமர் செட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட் எக்ஸசைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெச் பண்ணுறோம் உடம்ப, ஜஸ்ட் சைட் டு சைட். கை இடுப்பில் வேணாலும் வச்சுக்கோங்க. நல்லா ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ணுங்கள். பிரேக், பிரேக்கில் நம்ம வாக் பண்ணிக்கிற போகிறோம் முதலையே சொன்ன மாதிரி. ஸோ ஜென்டில் இவ்வளோ தூரத்துக்கு நீ தூக்க முடியலன்னா பரவாயில்ல, ஜஸ்ட் சிம்பிளாக எவ்வளோ முடியுதோ அது மாதிரி தூக்கிக்கலாம். முடிகிறவங்க நல்லா பிரிஸ்கா. நெக்ஸ்ட் ஒன், செஸ்ட் சாப் பண்ணுறீங்க. அது கூடயே பட்டை நல்லா டச் பண்ணுற அளவுக்கு முட்டை மடக்கிட்டு காலை தூக்குறீங்க. ஸோ பாடியை ஒரு சைட் ஷிஃப்ட், தென் சாப்.
நல்லா chest muscle, back muscle, arm line, abs always tight. எல்லா மசிலோட இன்வால்மெண்ட்டோட எஃபெக்டிவாக இருக்கும். பிரேக். பிரேக்லேயும் வாக் வாக் வாக். அடுத்த வேரியேஷன் புஷ், கால் பின்னாடி tap, push tap, push tap, push tap. Break. அடுத்த வேரியேஷன் சைட் டேப், செஸ்ட் நல்லா ஓப்பன், கையை ஃபோல்ட் பண்ணி ஓப்பன், நல்ல செஸ்ட் ஓப்பன், பேக் நல்லா ஸ்க்யூஸ் ஆகிற அளவுக்கு கை நல்லா back. Break, walk walk walk. அடுத்து ஃப்ரண்டில் கிராஸ், காலுக்கு கையில் arm circle, tap circle, tap circle, tap circle. இது கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே உங்களோட கை மூமெண்ட்டை ஆப்போசிட் சைட் சர்க்கிள், கால் same forward cross tap.
Break. Next one, அதே மாதிரி காலை பேக்கில் கொண்டு போய் டேப் பண்ணுறீங்க. டயகனலாக பின்னாடி போய் கை சைடில் ரேஸ், ஆப்ஸ் டைட், கண்டினியூ. பின்னாடி கொண்டு போய் tap tap. Walk. Next one, கால் பாருங்க, அவுட் அவுட் இன் இன். கை பாருங்க, bicep curl, out out in in. So கை பாட்டுக்கு பைசப் கர்ல் பண்ணிட்டு இருக்கட்டும், கால் பாட்டுக்கு வெளியே வெளியே உள்ள உள்ள. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது சிங்க் ஆகும். ஸோ இப்படி சிங்க் பண்ணுற மாதிரி உள்ள எக்ஸசைஸ்லாம் நம்ம பிரெயினுக்கும் நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஷோல்டர் டு எல்போ ஆட்டாம் வச்சுட்டு உங்களோட ஃபோர் ஆர்ம் மட்டும் கர்ல் பண்ணுறீங்க. Out out in in. Break. அடுத்து ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா காலை கொஞ்சமாக டவுன் பண்ணிக்கோங்க. அப்படியே நல்லா மேலே போகும்போது ஸ்ட்ரெச், உங்களோட குதிங்கால் அப். ஸோ தரையில் போய் டச் பண்ண முடியலன்னா எங்கே வரைக்கும் போதும் அங்கே வரைக்கும், தென் அப் அப். கை மேலே ஸ்ட்ரெச் பண்ணும்போது குதிங்கால் தூக்கியிருக்கும், ஹீல்ஸ் அப். அதை பாருங்கள், அப் டச், நல்ல அப் டச் அப். கீழே வரைக்கும் போகலன்னா ஜஸ்ட் எங்கே வரைக்கும் போதும் உங்களால். Up touch up touch up. Break.
அடுத்து பார்த்தீங்கன்னா கை ரோல் பண்ணுறீங்க, சைட்லேயே போயிருங்க. ஆப்போசிட் சைடில் கையும் காலும் அல்டர்னேட் போய் டச் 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 டச். எந்த காலை பின்னாடி கொண்டு போகிறோமோ ஆப்போசிட் சைடு கை வச்சு டச் டச். இது கூட நீங்கள் இந்த ரோல் பண்ணுற டைரக்ஷனை கூட மாற்றியும் பண்ணிக்கலாம். Touch touch break. நம்ம என்னோட ஒரே ஒரு வேரியேஷன் தான் மீதி இருக்குது. அதுக்கும் மேட்டோட ஒரு எண்டுக்கு வந்துக்கலாம். ஒரு எண்ட்லேருந்து டயகனலாக போகிறீங்க, கை சைடில் டேப், அப்படியே ரிவர்ஸ் வாக். கால் பாருங்க, டயகனல் டேப், கை நல்ல ஒரு ஸ்ட்ரெச் கொண்டு போயிட்டு அடுத்த கையோட ஷோல்டரில் டேப். பிரேக்கில் லாஸ்ட்டாக உள்ள ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்க்கு வாக். டன். ஸோ இந்த ஒரு செட்டு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லாவே எஃபெக்டிவாக இருந்தது. நீங்களும் பண்ணி பாருங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி டூ டு த்ரீ செட்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒர்க் அவுட் செஷன் முடிஞ்சிடும். அதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ரெண்டு ஹாஃப் லிட்டர் பாட்டிலில் தண்ணியை பிடிச்சிக்கிட்டு இப்போ நம்ம செஞ்ச வேரியேஷன்ஸ் எல்லாமே செஞ்சு பாருங்கள். அது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.